கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ச ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் ஒரு எட்டு மணிக்கு சலூன் கடையில் போய் முடி வெட்டிட்டு வரேன்ட்டு போனார். ஆனால் அவர் முடி வெட்ட போகிறாருன்னு எனக்கும் தெரியாது, என்கிட்ட சொல்லலை. அவர் வாட்டில் எழுந்துச்சு போயிட்டார்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை அன்று ஓய்வு நாள் அன்று இவர் போனார். நானும் சர்ச்சைக்கு போகணும்னு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். சரி அப்படின்ட்டு இவர் சொல்லாமல் போயிட்டார். அப்போது அங்கே போன உடனே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, வீட்டை விட்டு போன அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்கள் கணவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு ஃபோன் வந்தது. சரி அப்படின்ட்டு நான் உடனே அழுதுட்டு ஓடுனேன். அங்கே போய் பார்த்தா இவருடைய கால் முட்டு இந்த சைடு விலகி இருக்கு. ஆனால் கால் யானைக்கால் மாதிரி வீங்கிட்டு வீங்கவும் அங்கே போய் பார்த்தா ஒன்றுமே செய்ய முடியல. அப்புறம் எல்லாரும் வந்து காரில் இது ஆம்புலன்ஸில் தூக்கி குருவிகுளம் ஹாஸ்பிட்டல் போனாங்க. அங்கே இருந்து திருவனந்தபுரம் ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் மச்சான் ஒரு காரில் தூக்கி போட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் போயிருக்கோம். ஒரு சின்ன ஊசி கூட போடலை. ஆனால் நானும் கடவுளை அந்த நேரம் தேடினேன், ஏசப்பா என்னதான் சித்த வச்சிருக்கிறோ எனக்கு தெரியல, ஒரு ஊசி கூட போடாமல் இப்படி கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு இவரும் அழுகுதாரு. வலிக்கு வலிக்கு எனக்கு மருந்து வாங்கி கொடு, நான் செத்துருவேன் அப்படின்னு இவர் சொல்லிட்டு அழுகுதாரு. அப்போது நாங்கள் திருவனந்தபுரம் ஆஸ்பத்திரி போய் எட்டு மணி நேரம் கழித்து போகையில் அங்கே ஒன்றுமே செய்ய முடியாதுட்டாங்க. நாகர்கோவில் ஆஸ்பத்திரியில் டெஸ்ட் பண்ணிட்டு போகிறோம், காலை எடுக்கணுமா இது நரம்.
முதல்ல நேரா நாகர்கோவில் போறீங்க.
நேராக நாகர்கோவில் போனோம்.
ம்.
அந்த ஆஸ்பத்திரியில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு கால் நரம்பெல்லாம் அந்துட்டு முட்டு விலகிட்டு இது பார்க்கலாம் முடியாதுமா, நீங்கள் காலை எடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இது நரம்பு ஆப்ரேஷன் பண்ணணும்னா நீங்கள் திருவனந்தபுரம் கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க.
கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்.
கிங்ஸு. அப்போ அங்கே போயாச்சு. அங்கே போனால் அங்கேயும் நரம்பு வந்துட்டு முட்டு விலகிட்டு பார்க்க முடியாது, நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, காலைத்தான் எடுக்கணும் அப்படின்னாங்க.
காலை எடுக்கணும் நாங்கள் ஆப்ரேட்.
காலை எடுக்கணும்னாங்க.
ஆ,
அப்போ நான் ஏசப்பா
ஏன்னா அந்த லேட் ஆனவுடனே பிளட்லாம் வந்து என்ன ஆயிட்டு கருத்து போயிட்டு.
கருத்து போச்சு, காலு செத்து போச்சு.
ஆமாம், நரம்பெல்லாம் வில செத்து போச்சு.
அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் காலைத்தான் எடுக்கணும்னாங்க. அப்போ இவர் சொல்றாரு, எனக்கு கையிழந்து காலந்து நான் இருக்கிறதோட நம் நான் எனக்கு மருந்து வாங்கி கொடுன்னு அங்கேயும் இதை வார்த்தையை தான் சொல்லுதாரு. ஆப்ரேஷன் பண்ணலை, அந்த க நரம்பை இழுத்து பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணிட்டு முட்டையை வச்சு சரி பண்ணி சுற்றி கம்பியை போட்டு ஒரு பதினெட்டு நாள் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
ம் ம் அங்கே கேரளத்தில்.
இருந்து முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு போங்க, போயிட்டு பதினஞ்சு நாள் கழித்து திரும்ப வாங்க. நாங்கள் நாங்கள் வீட்டுக்கு வந்து பதினஞ்சு நாள் கழித்து திரும்பி போகிறோம்.
ஆமாம். ம் ம்
அவங்க எதுவுமே பொருட்படுத்தலை காலை. இவரை உள்ளே கொண்டு போய் அந்த கம்பி போட்ட டாக்டரும் சரியாக பார்க்கல, அந்த நரம்பு ஆப்ரேஷன் பண்ண டாக்டரும் சரியா பார்க்கல. மூணு பேருமே அந்த சதையை எடுத்து போடணும்னு சொன்னாங்க, அவங்களும் பார்க்கல. அப்ப என்ன இவங்க மூணு பேருமே விலகி போயிட்டாங்களேன்ட்டு அந்த மருந்து வாடிக்கை கட்டுத பையனும் இல்லை, புதுசா ஒரு பையன் மருந்து கட்டுதான்.
இருந்தான். அப்ப நான் என்னடா நம்ம வரையில எல்லா டாக்டர்ஸும் இருந்தாங்களே, இப்போ என்ன ஒருத்தன் கூட இல்லையே அப்படின்ட்டு நான் விறுவிறுன்னு உள்ள ரூமுக்குள்ள போய், சார் அந்த டாக்டர்ஸ் எங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ண டாக்டர்ஸ் எங்க அப்படின்னு கேட்டேன். ஏம்மா நீங்க போயிட்டு செவ்வாய்க்கிழமை வாங்க, உங்க காலை முறிக்கணும் அப்படின்னா.
ஆளை எடுக்கணுங்க.
ஆமா. அப்ப நான் சொன்னேன், ஏசப்பா எவ்வளவோ அற்புதத்தை நீங்க செய்வீங்களே ராஜா, திருப்பி இந்த காலை எடுக்கணும்னு இவங்க சொல்லிடுறானே, என்ன உணர்த்த போறீருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு நான் அழுதுட்டு வெளியே வந்துட்டேன்.
திருப்பியும் அதான் எடுக்கணுங்க. ஆமா. ம்.
வந்து இவர்கிட்ட வந்து சொன்னேன், எப்ப அவங்க இப்படி சொல்லுதாங்க என்ன செய்யாங்க. எங்க சின்ன பொண்ணுகிட்ட போன் பண்ணி எங்க மருமன்ட்ட சொன்னேன், ஒரு நிமிஷம் நீங்க அங்க இருக்கக்கூடாது, நீங்க கிளம்புங்க அப்படின்னா. அங்க இருந்த மணிக்கு நான் கோயில்பட்டி ஆஸ்பத்திரி கொண்டு வந்துட்டேன். கொண்டாந்து வெங்கடேச ஆஸ்பத்திரியில வந்து வச்சிருந்தேன். பிரதருக்கு போன் பண்ணேன். பிரதர் உடனே போன் எடுத்தாங்க. யாருன்னு கேட்டாங்க. அங்க இன்னாரு சார், இன்னார் பிரதர் அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி விஷயம் பிரதர், காலை எடுக்கணும்னு சொல்லுதாங்க. ஆனா கால் பூராமே அழுகி, ஜலம் நீர் ரத்தம் எல்லாமே அழுகி, இந்த கால் வந்து அழுகிட்டு ட்ரீட்மெண்ட் சரியில்லாம அந்த காலானது அழுகி போச்சு.
கால் அழுகிட்டு அவங்க ஏன் எடுக்கணும்னு சொன்னாங்க, கால் அழுகிட்டு. நல்லா கவனிங்க. ம். அழுகிட்டு நீர் வருது கீழே, கீழே நீர் வந்தது இல்ல கால்ல.
அப்ப கோயில்பட்டி ஆஸ்பத்திரியில சொல்லுதாங்க, வந்துட்டு காலில் நீரெல்லாம் வருது. அப்ப ஆஸ்ப கோயில்பட்டி ஹாஸ்பிட்டல்ல சொல்லுதாங்க, அம்மா நீங்க இப்படி இப்ப யாருமா உங்களை அங்க கூட்டிட்டு போனாங்க, இந்த மாதிரி இந்த காலை கொண்டு வந்திருக்கீங்களே, இங்க எப்படிமா நாங்க இதை கவனிக்க முடியும் அப்படின்னாங்க. அப்ப பிரதர் சொன்னாங்க, பிரதர்ல போன்ல சொன்னான்னு அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னே சொல்லிட்டாருங்க, ஒன்றுமே தடைபடாது, எல்லாமே நல்லபடியாக சுகமாகும். அப்போ உடனே நான், அப்பா ஏசப்பா நீங்க நான் சீயோன் ஜெப கூடாரத்துக்கு இனிமேல் நான் தவறாம போயிடுவேன், இங்க வருவேன், நாங்க ரெண்டு பேருமே வருவோம்.
இங்க வருவோம், ஒரு பொருத்தனை தான் சொல்ல முடிஞ்சது, இங்க வருவோம்னு சொல்லுங்க.
ஆனா நீங்க குண்டும் குழியுமா இருக்கிற இந்த காலை, நீர் சலமா கோர்த்து கொண்டு இருக்கிற இந்த காலை நீங்க ஒண்ணு போல ஆக்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கே போவேன், அந்த ஆலயத்துக்கு நான் சாட்சி சொல்ல போவேன் சீயோன் ஜெப கூடாரத்துக்கு அப்படின்னு அங்கேயே நான் பொருத்தனை பண்ணி அங்க எப்படி எப்படி பிரதர் டெய்லி ஜெபம் பண்ணி காலையில கூப்பிடுவாங்க, மதியம் கூப்பிடுவாங்க, இரவுல கூப்பிடுவாங்க, பத்து மணிக்கு கூப்பிடுவாங்க. பிரதர் எப்படி எப்படி சொல்லுதாங்களோ அதே ட்ரீட்மெண்ட் தான் அங்க எடுத்தாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. இவங்க என்ன டீ சொல்லுதாங்களோ இதே மாதிரி தான் அங்க ஒவ்வொரு நாளும் நடந்துச்சு, எந்த மாற்றமுமே இல்லை. அவங்க காலை எடுக்கணும்னு சொன்னாங்க கோயில்பட்டிலையும், நீங்க நாளைக்கு நாளைக்குன்னு ரெண்டு நாள்ல காலை எடுக்கத்தாம்மா செய்யணும், பார்க்கலாம் முடியாதுன்னு இவங்களே சொல்லத்தான் செஞ்சாங்க.
அவங்க
ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் கைகோர்த்து பொருத்தனை பண்ணி அழுது ஜெபம் பண்ணி ரெண்டு பேருடைய மனதாடி ஜெபம் பண்ணி பார்க்கையில மறுநாள் டாக்டர்ஸ் வந்து ஒண்ணும் செய்யாதுமா,
அழுது ஜெபம் பண்ணாங்க ரெண்டு பேரும். போன்ல போன்ல நம்ம ஜெபம் பண்றோம், அவங்களும் ஜெபம் பண்றாங்க. அழுது ராத்திரியே காஞ்சு போச்சு அந்த அழுகின காரியம் எல்லாமே, எல்லாம் காஞ்சிட்டு.
அழுகுன காரியம் எல்லாமே.
கையை தட்டுங்க, அல்லேலூயா.
அன்றன்று அப்பந்தந்து ஆசீர்வதித்தீர், அளவற்ற நலன்களால் எம்மை நிறைத்தீர்.
ஆசீர்வதித்தீர் அளவற்ற நலன்களால்.
அன்றன்று அப்பம் தந்து அளவற்ற வரங்களால் என்னை நிறைத்தீர்.
கே ரா ரா பா ரா கா ரா லா லா. எல்லா கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும், எலும்புகள் பலமடையட்டும், எலும்புகள் பலமடையட்டும், கண் கால்கள் பலமடையட்டும், மூட்டு பலப்படட்டும்.
அன்றன்று அப்பம் தந்து ஆசீர்வதித்தீர். அளவற்ற நலங்களால் என்னை நிறைத்தீர்.
இயேசுவின் நாமத்தினால ஒரு புதிதாக்குற வல்லமை உண்டாகட்டும்.
மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினீர். மனமிரங்கி மனிதனுக்கு மன்னா கொடுத்தீர். மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினீர். மனமிரங்கி மனிதனுக்கு மன்னா கொடுத்தீர்.
காலை நல்லா ஊனுங்க. இப்போ காலை நல்லா ஊனி நில்லுங்க. முட்டு ஜாயிண்ட் பலமாயிட்டு இப்போ வந்தபடி இல்லை. இயேசுவின் வல்லமையினால மூட்டு பலமடையுது. ஏதோ டாக்டர் சொன்னதல்ல, இனி மூட்டு ஆபரேஷன் இல்ல, காலில் ஆபரேஷன் இல்ல, ஏதோ பலப்படுத்திட்டாரு.
Amen. Hallelujah.
ஸ்கேன் பண்ணுவது ஒண்ணு இல்லல்ல, அதை விசுவாசிக்க அடையாளம். காலு பலமடைஞ்சிட்டு இதுவரை உங்களை துன்புறுத்தின வாத இயேசுவின் நாமத்தினால வெளியேறட்டும்.
Amen. Oh, Jesus.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல காலை ஊனி நில்லுங்க. காலை நல்லா ஊனி நில்லுங்க. சாதாரணமா நில்லுங்க. இப்போ சாதாரணமா நில்லுங்க. ஆ, சாதாரணமா நில்லுங்க. அவ்வளவுதான். தேவன் பலப்படுத்திட்டாருங்க. நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, கைத்தட்டி சொல்லுங்க. அந்த கைத்தடி இல்ல, ஏசப்பா இவரை பலப்படுத்திருக்காரு.
Amen.
ஏசப்பா இருந்தது. இப்ப என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ இங்கேருந்து அங்கே போன உடனே
சாட்சி சொல்லிட்டு போன உடனே
சாட்சி சொல்லிட்டு போன உடனே எனக்குள்ளே இருந்த ஒரு கெட்ட ஆவியெல்லாம் போனது மாதிரி நாங்கள் உட்காந்துருந்தோம். அப்படியே தெரிச்சிட்டு நான் இப்போ லேசாக உட்காந்துருந்தேன். அந்த அவர் அண்ணாச்சி இவர் மறுபடியும் பெஞ்சை கொண்டு போட்டார். இப்போ இவங்க எந்திரிச்சு நின்னுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அவரும் நீ நான் எந்திரிச்சு நின்ன உடனே பெஞ்சை பிடிக்காம இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சோறை சாஞ்சிட்டு நின்ன உடனே கண்ணை மூடிக்கிட்டே இருந்தேன். என் கால்கள்லாம் அப்படியே உணர்வுகள் அப்படியே உண்டாகி அப்படியே நடந்து வர்ற மாதிரி வந்து
நடந்து வந்தாச்சு. இந்த காலை ஊனியாச்சு பாருங்க, காலை ஊனியாச்சு பாருங்க. மூணு நாட்கள் அந்த கல்லை தூக்கி காட்டுங்க, அதை தூக்கி காட்டுங்க. அதனாலதான் வந்தாரு. இப்ப காலை ஊனிட்டாரு. தேவன் அவரை பலப்படுத்திருக்காரு. ஆ சரி, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. இப்போ அந்த காலுக்கு ஒரு பலம் கிடைச்சு. நிக்க நேரம் நில்லுங்க, நேரம் நில்லுங்க, நல்லா நிமிர்ந்து நில்லுங்க. முன்ன நின்ன சாதாரணமா நிக்கிற மாதிரி நில்லுங்க. ஆ நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டு. ஏசப்பா வந்து இப்ப மைக்க முன்ன வைங்க பாருங்க.
இப்போ கால் நல்லா நேரம் நிற்க கீழே குனிய முடியாது.
தகப்பனே, தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. அதான்.